Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இங்கு காத்திருத்தல், அநேகர் வாழ்விலே ஒரு நன்மைக்காக காத்திருக்கிறார்கள். நெடுநாளாய் காத்திருப்பது இதயத்தை இளைக்கப்படும் என்று நீதிமொழிகள் பதிமூணுல வாசிக்கிற. ஒரு விஷயத்துக்காக காத்திருந்து காத்திருந்து அந்த மனுஷனுடைய வாழ்வு நிச்சயமாக சோர்ந்து போகும். ஒருத்தர் சொல்றார், நான் பொறுமையோடு நான் காத்திருக்கிறேன். பொறுமை, ஒரு சிலருக்கு பொறுமை இருக்கும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாடு வந்தாலும் நம்ம சகிச்சுக்குவோம், ஒரு காலத்து அது நல்லா மாறிடும், காத்திருக்கிறாங்க. நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா, ஆஹ், நான் நன்மைக்கு காத்திருந்தேன், எனக்கு தீமையே வந்தது. ஒரு சிலர் நல்லது நடக்கும்னு நினைப்பான், ஆனா நல்லதுக்கு பதிலாக தீமை தான் வரும். அருமையானவர்களே, நாம் எதற்காக காத்திருக்கிறோம்? எந்த காரியம் நடக்க வேண்டும் காத்திருக்கிறோம்? நீண்ட நாளாய் நெடுநாளாய் காத்திருப்பது அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? ஒரு சில வாழ்க்கையில காத்திருப்பான், அர்த்தமே இல்லாம காத்திருப்பான். ஒருத்தர் பரிசுத்த வேதத்துல முப்பத்தெட்டு ஆண்டா காத்திருக்கிறான். ஆனா அவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறான், என்ன நடக்குமா அப்படின்னு காத்திருக்கிறான். நீ நானும் எதற்காக காத்திருக்கிறோம்? இன்னைக்கு இந்த பரிசுத்த வேதம் அநேக விஷயங்களை நம்ம கற்றுத் தருகிறது. மனுஷன் எதற்காக காத்திருக்கிறான்? நான் ரட்சிப்புக்காக காத்திருந்தேன். ஆதியாகம புத்தகத்தில் நாற்பத்தி ஒன்பது நான் ரட்சிப்புக்காக காத்திருந்தேன். ஒரு சில மக்கள் தான் அந்த விடுதலைக்காக, மீட்புக்காக, முன்னேற்றத்துக்காக, நல்வாழ்வுக்காக காத்திருக்கிற மக்கள் ஒரு சில மக்கள். இந்த காத்திருத்தல்ல நம்ம எப்பொழுது வெற்றி அடைய முடியும், எப்பொழுது ஆஹ், ஜெயத்தை பெற முடியும்? ஒரு சில மக்கள் பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க, பெரிய ஆளா மாறிடணும், பணக்காரனா மாறிடணும், பெரிய அறிவாளியா புத்திசாலியா மாறணும். அதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க, அதுக்காக உழைக்க கூட செய்வாங்க. ஆனா அந்த நிலையை அவன் அடைந்தார்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. இதுக்கு பரிசுத்த வேதத்துல பல விஷயங்கள் காத்திருக்கிறது. என்ன சொல்றாரு? நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். நான் கர்த்தருக்காக காத்திருந்தேன். எப்படி காத்திருந்தேன்? வித் பெர்சிவரன்ஸ். என்னுடைய பொறுமையை நான் தேவனுக்காக காத்திருந்தேன். இன்னைக்கு அநேக அவசரகதியாய் அவசரத்தோடு செய்யற காரியங்கள் ஒன்று கூட வெற்றி ஆகல. இன்னும் இதே ஆதியாகமத்துல நீங்க ஆஹ், நீங்க நாற்பத்தி ஒன்பது பதினெட்டை வாசிக்கும் போது, நான் கர்த்தருக்காக எதற்காக பொறுமையா காத்திருந்தேன்? அவர் ரட்சிப்புக்காக நான் காத்திருக்கிறேன். ரட்சிப்பு என்றால் விடுதலை, ரட்சிப்பு என்றால் மீட்பு, ரட்சிப்பு டெலிவரன்ஸ் போட்டிருக்கு. அது நமக்கு கொடுக்கிற ஒரு சுகம். நிறைய பேர் சுகத்துக்காக காத்து சமுதாயம் காத்திருப்பதில்லை, வெற்றிக்காக காத்திருப்பதில்லை, சமாதானத்துக்காக காத்திருப்பதில்லை. ஆனா மருத்துவமனையில, போலீஸ் ஸ்டேஷன்ல, கோர்ட்டும் கேசுமா பல ஆண்டுகள் மனிதன் காத்திருக்கிறான். ஆனால் தேவனுடைய ரட்சிப்புக்காக அங்க மனிதனுக்குள்ளே பொறுமை இல்லாதபடினால்தான் அவன் வாழ்க்கையில ஜெயமில்லை. இதுதான் தாவீது சொல்றார், நான் கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன். தேவ மக்களே, ஒருவேளை உங்களுக்குள்ள பதட்டம், குழப்பம், டென்ஷன் இருந்தா, ஐயோ இது நடக்கலையே வருத்தம் இருந்தா, நீங்க கர்த்தருக்காக பொறுமையோடு நீங்க காத்திருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு நன்மையான தருவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.
அன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நன்மைக்காய் காத்திருந்த வெக்கத்தை பட்டவர்களும், வெற்றிக்காக காத்திருந்த தோல்வியை அஹ், அனுபவிச்ச மக்களை பார்த்திருக்காங்க. ஆனால் இறைவனை நம்பி இறைவனுக்காக ஒரு மனிதன் காத்திருக்கும் போது அவன் காத்திருத்தல் அது நியாயம் உள்ளதாக இருக்கிறது, அது வெற்றி உள்ளதாக இருக்கிறது, இரக்கம் உள்ளதாக இருக்கிறது. அதான் ஏசாயாவில நீங்க நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், நான் கர்த்தருக்கு அஹ், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் போடுங்க. அவங்க என்ன பண்றாரு ஆண்டவர்? ஒரு புது பலத்தை, புது ஞானத்தை, புது கிருபையை, புது ஆசீர்வாதங்களை தருகிறார். அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் பொறுமையாக நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையை வெ- வெளிப்பட நீங்கள் காத்திருக்க காத்திருக்க அது உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீமையெல்லாம் விலக்கிவிடும். இன்னைக்கு வேதம் சொல்லுது, விடிய காலத்துக்காய் காத்திருந்தேன், ஆனா எனக்கு இன்னும் இருள்தான் வந்தது. நல்லது நடக்கும்னு காத்திருந்தேன், ஒன்றும் நடக்கல. ஒரு மனுஷனை நம்பி காத்திருந்தேன், அவன் வாழ்க்கையில ஒண்ணும் நடக்கல. எத்தனையோ பேர் சொல்கிறது உண்டு. தேவ மக்களே, இன்றைக்கு நீ நான் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால், அண்டத்தையும் படைத்த இறைவன் நம் பக்கமாய் திரும்ப வரைக்கும், நம்முடைய கண்ணீரை காண்கிற வரைக்கும், நமக்கு வெற்றியை கொடுக்கிற வரைக்கும் நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருப்பீர்கள் என்றால் அந்த காத்திருத்தல் ஒரு நாளும் அது தோல்வியாக ஏமாற்றமாக மாறாது. நீ மனுஷனை நம்பி நீ மனுஷனுக்காக காத்திருந்த எத்தனையோ தோத்திருப்ப. சங்கீதக்காரர் சொல்கிறார், யார்த்தும் அவன் ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய், நீ தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவரால் வரும். நீ எதெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறீங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நீங்க ஆண்டவருக்காய் காத்திருக்க காத்திருக்க உங்க வளர்ச்சி, உங்களோட முன்னேற்றம், ஒரு கழுகு எப்படி உயர்ந்து பறக்குதோ, உன்னதத்திலே பறக்குதோ, அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாழ்வை தருவார். இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே இன்னும் நான் பொறுமையாய் காத்திருக்க, விசுவாசமாய் காத்திருக்க ஆண்டவரே எனக்கு கிருபை தாங்கப்பா நீ ஒப்பு கொடுத்து பாருங்க. இந்த காத்திருத்தல் உங்க வாழ்க்கையை வெற்றியும் ஆசீர்வதித்து தரும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர் தோற்று போனதே இல்லை. தேவனுடைய பிரசன்னத்தை காத்து வெக்கப்பட்டதில்லை. அந்த முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் காத்திருந்தான், அவன் வெக்கப்படல. கர்த்தர் அவனை நடக்க செய்தார், ஆசீர்வதித்தார். உங்க வாழ்க்கை இதுவரைக்கும் நடக்கல, அற்புதம் காணல என்றால் நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருங்கள், அவர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. God bless you. Amen.